வணக்கம் நண்பர்களே. நீண்ட நாளுக்கு அப்புறம் வீடியோ போடுறோம். கடைசியாக உலகக்கோப்பையில் போட்டது. கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை. முதல் 2 T20 போடலான்னு பார்த்தா முடியல. உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால போட முடியல. ஓகே, நம்ம பிக் பாஷ் பண்ணலான் இருந்தோம். பிக் பாஷும் பண்ண முடியல. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு பாதி பேர்த்துக்கு நமக்கு ஹாரோஸ்கோப் கிடைக்கல. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கபடியும் பண்ண முடியல. ஸோ சூழ்நிலை அப்படி இருக்குது. ஸோ நிறையா பேர் கேட்டுக்கிட்டது என்னங்க, இன்றைக்கி ஒரு வீடியோ போடலான்னு. கொஞ்சம் வாய்ஸ் லோவாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. ஓகே, மூன்றாவது உலகக்கோப்பை போட்டி ஜோகன்ஸ்பர்க்கில் நடக்குது. India South Africa. நம்ம ஊர் டைம் படி பார்த்தா இரவு 8:30, அங்கே வந்து 5 மணி. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 3.5 மணி நேரம் முன்னிலையில் நம்ம கிளாக் இருக்குது. இன்றைக்கி என்ன நட்சத்திரம்னு பார்த்தா பூராட நட்சத்திரம். அதிபதி யாருன்னா சுக்கிரன். அதே மாதிரி மேட்ச் வந்து ரிஷபத்தில் ஆரம்பிக்குது, மிதுனத்தில் முடியுது. ரிஷபத்தில் முதல் இன்னிங்ஸும் மிதுனத்தில் வந்து செகண்ட் இன்னிங்ஸும் நடக்கும் முழுமையாக. ஸோ எந்த ஒரு இதுவும் இல்லை. ஸோ அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி வந்து யார் யாரெல்லாம் நல்லா விளாடுவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து சனி, குரு, சந்திரன் இவங்க பலமாக இருக்கிறவங்க ரொம்ப நல்லா விளாடுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் வந்து சூரியன் இருக்கவங்களும், ரெண்டாவது இன்னிங்ஸுக்கு வந்து சுக்கிரன் இருக்கவங்களும் நல்லா விளாடுவாங்க. ஓகே, அந்த வகையில் வந்து பார்க்கும்போது இந்திய அணிப்படி சூரியகுமார் யாதவ் கேப்டனாகவும், சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு எய்டன் மார்க்ரம் கேப்டனாகவும் இருக்கிறாங்க. சரிங்களா? ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது வந்து அதாவது டாஸ் வின் அப்படிங்கிறது தான் ஒரு டாஸ் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஃபேக்டராக இருக்கும். டாஸ் எடுத்தாங்கன்னா, அதாவது இந்திய அணி பேட்டிங் பண்ணுது அப்படின்னா ஒரு பெரிய ஸ்கோர்லாம் வராது. ஒரு 130, 140, 145, 160 வரைக்கும் தான் போகும். 160 to 165 தான் போகும். இதே சவுத் ஆஃப்ரிக்கா ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாங்கன்னா ஒரு 200 போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. 198, 199 வரும். அப்படி போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இந்திய அணி ரெண்டாவது பேட்டிங் பண்ணும்போது ஒரு சில விக்கெட்லாம் மள மளன்னு விழுவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விழுந்து டக்குன்னு ஒரு இடத்துல நிற்கும். அதாவது இந்திய அணி முதல் பேட்டிங் பண்ணாங்கன்னா விக்கெட் கடகடன்னு ஒரு 3-4 விக்கெட் ஸ்டார்டிங்கே விழுந்துடும். இதே ரெண்டாவது பேட்டிங் பண்ணுற மாதிரி இருந்தாங்கன்னா கொஞ்சம் நின்று ஓப்பனிங் கொஞ்ச நேரம் நின்று விளாடுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தடுமாற்றம் ஆகும், மறுபடியும் ஜிக்ஜாக்காக தான் இருக்கும். இதே சவுத் ஆஃப்ரிக்கா செகண்ட் பேட்டிங் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஸ்டார்டிங்கே வந்து டபா டப்பான்னு ஒரு 2 விக்கெட் விழுவும். அப்புறம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-12 ஓவர் நின்றுருவாங்க. அதுக்கப்புறம் பொறுமையாக ஸ்கோர் அப்படியே அங்கங்கே ஒன்று விக்கெட் விழுந்துட்டுருக்கும். ஆனால் விக்கெட் எந்த அளவுக்கு விழுதோ அந்த அளவுக்கு ரன்னும் வரும் சவுத் ஆஃப்ரிக்கா பேட்டிங் பண்ணும்போது. ஓகே, ஸோ இப்போ ப்ரிடிக்ஷனில் பார்க்கலாம். சவுத் ஆஃப்ரிக்கா பொறுத்த வரைக்கும் எய்டன் மார்க்ரம் தலைமையில் Reeza Hendricks, M Breetzke, Aiden Markram, Heinrich Klaasen, David Miller, T Stubbs, Andile Phehlukwayo, N Burger, Reeza Williams, Tabraiz Shamsi, O Bradman. So இவங்க வந்து நம்ம கிரிக் பஸ்ஸில் வந்து ப்ராபபிள் 11 கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் யசஸ்வி ஜெய்ஸ்வால், ருதுராஜ் கெய்க்வாட், திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ், ரிங்கு சிங், ஜிதேஷ் சர்மா, ரவீந்திர ஜடேஜா, ஹர்ஷதீப் சிங், ரவி பிஷ்னாய், முகமது சிராஜ், முகேஷ் குமார். ஸோ இவங்களை கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சவுத் ஆஃப்ரிக்காவை பொறுத்த வரைக்கும் ரீசா ஹென்ரிக்ஸ் ஃபஸ்ட்டு ரெண்டு இன்னிங்ஸுமே சிறப்பாக விளையாடக்கூடியவர். பிரிட்ஸ்கி ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம், செகண்ட் பேட்டிங் ஆவரேஜாக தான் இருக்கும். எய்டன் மார்க்ரம் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். அதாவது அவர் பவுலிங் போடுற மாதிரி இருந்தாருன்னா ஃபஸ்ட்டு பவுலிங் போட்டாலும் விக்கெட் விழுவும். ஃபஸ்ட்டு பேட்டிங் வந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் வந்தாலும் ஒரு 30+ ரன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஃபஸ்ட் இன்னிங்ஸில். ஏன்னா அவர் ஆல்ரவுண்டர். ஹென்ரிச் கிளாசன் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். அவர் தான் கீப்பர் அப்படிங்கிறதுனால வந்து அவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சவுத் ஆஃப்ரிக்கா ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிக்கிற மாதிரி இருந்தால் ஹென்ரிச் கிளாசன் போங்க. சவுத் ஆஃப்ரிக்கா செகண்ட் பேட்டிங் பிடிக்கிற மாதிரி இருந்தால் ஜிதேஷ் சர்மாவுக்கு போயிருங்க. ஓகே, டேவிட் மில்லர் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் நாளைக்கு ஒரு பிரமாதமான ஒரு நாக் ஆட வாய்ப்பு இருக்குது. சவுத் ஆஃப்ரிக்கா செகண்ட் பேட்டிங் வருது அப்படின்னா ஒரு நல்ல நாக் ஆடுவார். ஸ்டப்பு ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஆண்ட்ரிக் ஃபெலுக்வாயோ 2 இன்னிங்ஸாக இருந்தாலும் நாளைக்கு செம்மையாக பந்து போடுவார். ஆனால் என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி விக்கெட் எடுப்பார், ஆனால் ரன்னும் நிறையா போகும் அவரோட இதில். ஆனால் விக்கெட் விடுவோம். என் பர்கர் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். லிசார்டு வில்லியம்ஸ் 2 இன்னிங்ஸ் நல்லா விளையாடக்கூடியவர். சம்சி இவருக்கு வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப சுமாராக தாங்க இருக்குது. அதாவது அவருக்கு வந்து பெரிய லெவலில் விக்கெட்லாம் விழுவாது. நீங்கள் ரெக்கார்டை வச்சு வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் அந்தளவுக்கு அவருக்கு ஜோதிட ரீதியில் இன்றைக்கி நாள் நல்லா இல்லை. எப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து பந்து போட்டு அவுட் ஆக மாட்டாங்க. அவர் பந்தில் இவங்களே ஏதாவது கிறுக்குத்தனம் பண்ணி அவுட் ஆனால் தான் உண்டு தவிர, அதாவது அந்த பால் அடிக்க வேண்டிய பாலாக இருக்கும், தேவையில்லாமல் கேட்ச் கொடுத்துட்டு போவாங்கல்ல, அது மாதிரி அவர் விக்கெட் இவருக்கு விழுந்தால் தான் உண்டு தவிர மற்றபடி ஒரு ப்ராப்பர் விக்கெட்டிங்லாம் அவருக்கு இருக்காது. ஓ பிராட்மேன் அவர் 2 இன்னிங்ஸ் நல்லா விளையாடக்கூடியவர், அவரே எடுத்துக்கலாம். ஓகே, இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் யசஸ்வி ஜெய்ஸ்வால், எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வாலை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் இன்னிங்ஸாக இருந்தால் ஆவரேஜாக இருக்கும், செகண்ட் பேட்டிங் நல்லா விளையாடக்கூடியவர். ருதுராஜ் கெய்க்வாட் ஃபஸ்ட் இன்னிங்ஸாக இருந்தால் அவரை விட்டுறலாம், பெருசாக வாய்ப்பு இல்லை. வந்தார்னா டப்புன்னு அவுட் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் கூட ஒரு 30 ரன் அடிக்க வாய்ப்பு இருக்குது. திலக் வர்மா 2 இன்னிங்ஸாக இருந்தாலும் சிறப்பாக விளையாடுவார். அது எஸ்பெஷலி ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் நல்ல ரன் வரும். சூரியகுமார் யாதவ் அவரும் 2 இன்னிங்ஸ் இருந்தால் நல்லா விளையாடுவார். ஆனால் போன தடவை மாதிரி இந்த தடவை அவ்வளோ பெரிய ஸ்கோர்லாம் வரத்துக்கு வாய்ப்பு கம்மி. ரிங்கு சிங்கும் அதே மாதிரி தாங்க, போன தடவை மாதிரிலாம் எதிர்பார்க்க வேணாம். ஒரு டீசெண்டபுளான ஸ்கோர் ஒரு 30 to 35 40 run வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது தவிர பெரிய ஸ்கோரில் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஜிதேஷ் சர்மா 2 இன்னிங்ஸாக இருந்தாலும் நல்லா விளையாடக்கூடியவர். ஆனால் ஃபஸ்ட்டு இன்னிங்ஸ் வந்து கேச்சஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அவருக்கு 2-3 கேச்சஸ் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. எஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா முகமது சிராஜ் பவுலிங் போட்டான்னா கேட்ச் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ரவீந்திர ஜடேஜா 2 இன்னிங்ஸாக இருந்தாலும் நாளைக்கு சிறப்பாக பவுலிங் போடுவார். ஹர்ஷதீப் சிங் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் நல்லாயிருக்கும், செகண்டு பவுலிங் வந்து ஆவரேஜாக தான் இருக்கும், டெத்தில் தான் விக்கெட் எடுப்பார். அதாவது செகண்ட் ஸ்பெல்லில் தான் விக்கெட் எடுப்பார். ரவி பிஷ்னாய் செகண்ட் பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம், ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் சுமாராக தான் இருக்கும், ஒரு விக்கெட் எடுப்பார், அவ்வளோதான். ஒரு கேட்ச் கிச் பிடிப்பார், அவ்வளோதான். முகமது சிராஜ் 2 இன்னிங்ஸாக இருந்தாலும் நல்லா விளையாடக்கூடியவர். முகேஷ் குமார் ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம், செகண்ட் பவுலிங்காக இருந்தால் அவரை மேக்ஸிமம் வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு நல்லது, பெருசாக விக்கெட்டில் விழுவுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓகே, ஸோ இதுதான் வந்து ப்ரெடிக்ஷன். கேப்டன் ஆப்ஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா சவுத் ஆஃப்ரிக்கா பொறுத்த வரைக்கும் Reeza Hendricks, L Williams, O Bradman அவங்க 3 பேர்த்த கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரவீந்திர ஜடேஜா 1, அதே மாதிரி திலக் வர்மா இந்திய அணி 2 இன்னிங்ஸாக தான் விளாடக்கூடியவர். எஸ்பெஷலி இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் திலக் வர்மாவுக்கு ஒரு கேப்டன் ஆர் வைஸ் கேப்டன் கொடுத்து ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து முகேஷ் குமார் இந்திய அணி ஃபஸ்ட்டு பவுலிங் போடுற மாதிரி இருந்தால் அவருக்கு ஒரு கேப்டன் ஆர் வைஸ் கேப்டன் கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து இன்றைக்கான ப்ரெடிக்ஷன். அதே மாதிரி வந்து மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா 90% வந்து இந்த மேட்ச் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா பக்கம் தான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் மேட்ச் ப்ரெடிக்ஷன் இதிலே சொல்லிடுறேன், சரியா? இந்த மேட்ச் வந்து பார்த்திங்கன்னா 90% வந்து சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிக்க தான் வாய்ப்பு இருக்குது. 10% வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நான் இப்போ சொன்னது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பிளேயர்ஸை வச்சு நான் சொல்லியிருக்கேன், சரிங்களா? இதில் ஏதாவது வந்து பிளேயர்ஸ் மாறுபட்டால் கண்டிப்பாக மாறும். உதாரணத்துக்கு வந்து பவுலர்ஸ் ஒரு 2 பவுலர் மாறுறாங்க அப்படின்னா, 2 பவுலர்ஸ் ஆனால் அவங்க 8 ஓவர் போடக்கூடியவங்க அதில் மாறுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக ப்ரெடிக்ஷன் மாறும். அதே மாதிரி பேட்ஸ்மேன் புதுசாக யாராவது வராங்க அப்படின்னாலும் ப்ரெடிக்ஷன் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இந்திய அணியிலையும் சரி. அதே மாதிரி இந்திய அணியில் இன்றைக்கி இஷான் கிஷன் விளாட்ற மாதிரி இருந்தால் அவர் எடுத்துக்கங்க, எடுத்துகிட்டு ஒரு கேப்டன் ஆர் வைஸ் கேப்டன் கொடுக்க கொடுக்க ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இஷான் கிஷன் உள்ளே விளாண்டாருன்னா இன்கேஸ் நான் சொல்கிறேன், புரியுதுங்களா? ஸோ மற்றபடி ஒன்றும் இல்லை, சரிங்களா? ஸோ எப்படி பார்த்தாலும் வந்து இன்றைக்கி வந்து சவுத் ஆஃப்ரிக்கா கை தான் ஓங்கி இருக்கும் இந்த மேட்சும். எனக்கு தெரிஞ்சு இந்த மேட்ச் சவுத் ஆஃப்ரிக்கா தான் வின் பண்ணுறதுக்கு 95% வாய்ப்பு இருக்குது. இந்த பிளேயர்ஸ் அடிப்படையில் ஏதாவது பிளேயர்ஸ் மாறிச்சு அப்படின்னா கண்டிப்பாக ப்ரிடிக்ஷன் மாறும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நான் ஏதாவது கீ பிளேயர் கொடுக்க ட்ரை பண்ணுறேன், இல்லாட்டி ப்ரிடிக்ஷன் போட ட்ரை பண்ணுறேன். முடியாத பட்சத்தில் எதுவும் பண்ண முடியாதுங்க, சரிங்களா? ஸோ மன்னிக்கவும். மறுபடியும் நம்ம South Africa, India South Africa one day மேட்ச்சில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.